ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்? ஐடியா இருக்கா? இருக்காது. கிரிக்கெட்டுக்கு ஒரு ரூல் இருக்கு, அது மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு என்ன இருக்கு? ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுப்பா.
எதுக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கா?
முதல்ல ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ங்கிறதோடய ஜாஸ்தியாவே நிக்குது மாடு, வரிசையா லைனா நிக்க வச்சிடுறாங்க.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆக்சுவலா இதோட குறைபாடு சொல்லிங்க, மாட்டை ரொம்ப நேரம் நிறுத்தி வைப்பாங்க. நம்ம அது ஏரியாக்குள்ள அப்புறம் வருவோம். கிரிக்கெட் எப்படி விளையாடுவாங்கன்னு கேட்டா அவங்க பெட்டிங்கை பத்தி உடனே பேசுவீங்களா என்ன?
ஒண்ணும் தெரியாத மண்ணு.
எல்லாருக்கும் உங்களுக்கு ஒரு கோபம் இருக்கு, அதை தான் முன் வைக்கிறீங்களே ஒழிய கேமை யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சொல்ல மாட்டேன், செஞ்சு காட்டுற மாதிரி.
என்ன செய்வ? என்ன செய்வ?
ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்னு கேட்கறது தான் உங்களுக்கு சிம்பிள் கொஸ்டினா இருக்கு. இதுக்கு சிம்பிள் ஆன்சர், ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நடைமுறையில இல்ல.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
அவங்க வந்து இஷ்டத்துக்கு எது வேணா செய்யலான்ற மாதிரி மாடுகளை வந்து வாடி வாசல வச்சு அவங்க வந்து குச்சி வச்சு அடிக்கிறதோ துன்புறுத்தலோ செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
சொல்றேன்னா, இப்போ-
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா.
சரி, நான் பங்கு கேக்குறேன். ஒரு ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கும்?
அபி தேக்கோ சூப்பிஸ்தானு.
மனுஷனால அந்த மாட்டு மேல அந்த மாட்டை தழுவிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட டைமோ டிஸ்டன்ஸோ இருக்க முடியுதா?
முடியுமா? முடியாது.
இல்ல அந்த மாடு அந்த அளவு கூட ஒரு மனுஷனையும் தன்னை தொட விடாம அந்த எல்லையை தாண்டிடுமா? இதுதான் ஜல்லிக்கட்டு.
சூப்பரா மாப்ள. கத்துக்கையா அவன்கிட்ட இருந்து பத்து வருஷமா பழைய மைக் செட்டை வச்சுட்டு.
Extraordinary clear picture. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் மாடா இவன் ஹேண்டில் பண்ணிட முடியுமா? Who is more intelligent?
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
நல்ல வீரியம் இல்லாத காளையோட கண்ணுகள் பிறக்க கூடாதுன்னு மாத்திடுவாங்க.
Okay okay okay.
இதுதான் கனெக்ஷன் பிட்வீன் ஜல்லிக்கட்டு அண்ட் மாடு வளர்க்கறது.
அந்த அங்கிள் சொல்றதுதான் சரி. நீங்க என்ன கெடுக்க பாக்குறீங்க. நான் இனிமே உங்க டியூஷன்
ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு ஆளை மட்டும் அடக்கிறீங்களா? ஒரு புலி எடுத்தாது உங்க வீர விளையாட்டு அடக்கி காட்டுங்களா சார், நாங்க பாக்குறோம்.
கருத்துல ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற.
காட்டுங்களா? சும்மா ஜல்லிக்கட்டு அடைச்சிட்டு மாடை கொடுமைப்படுத்துறது இல்லாம சும்மா பேசுறீங்க வேற நீங்க.
ரொம்ப ஓவரா பேசுறீங்களா? டூ மச்சா பேசுறீங்க.
மேடம்,
ஜல்லிக்கட்டு மாடை ஏன் கொடுமைப்படுத்துறீங்க? அதுதான் சார் கேள்வி.
இது ரொம்ப பழைய
பேசுறீங்க.
மாமா கோவம் வந்துருச்சு.
ஒரு புலி அடக்குங்க சார்.
ஏன் ஏன் புளிய முறத்தால அடிச்சு
புலி அடக்கு, வீர விளையாட்டு
ஒரு தமிழ்நாட்டுல பிறந்த நல்ல தமிழச்சி முறத்தால புளி அடிச்சு ஓட்டுறது தமிழ்நாட்டுல.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
அதே வாடி வாசக்குள்ள எத்தனை பேர் கண்ணை நோண்டாங்க பாக்குறேன். எலுமிச்சை பழ சாரால வந்து கண்ணில் புளியத பாத்திருக்கேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நாங்களுக்கு எதிரியாளி
Animal welfare board, PETA, Blue Cross இவங்கள நாங்க எதிரியா தான் பாக்குறோம்.
துரோகி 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 துரோகி.
தமிழ்நாட்டுல மொத்த மாட்டோட பாப்புலேஷன் என்ன?
எனக்கு புள்ளி எனக்கு புள்ளி வரல தெரியவில்லை.
நீங்க சொல்லுங்க.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
தமிழ்நாட்டோட மொத்த பாப்புலேஷன் எண்பத்தி நாலு லட்சம் மாடு. தெரியாட்டி ஏன் அனிமல் வெல்ஃபேர் போர்டுல இருக்கீங்க?
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
நீங்க தானே அனிமல் வெல்ஃபேர் ஆக்டிவிஸ்ட். உங்களுக்கு ஒரு விஷயத்து மேல ஆர்வம் இருந்தா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
I don't care.
தெரிஞ்சுக்காம இருக்கிற மாட்டுக்கும் எருமைக்கும் வித்தியாசம் தெரியாத கூட்டம் தான் ஜல்லிக்கட்டை எதிர்க்கிறது.
வெளி வர கூட இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெளிய தான் போவேன். வெளி வர.
ஒரு மாட்டை வந்து ஐம்பது பேரு ஏறி திமிரு பிடிக்கிறது ட்ரை பண்ணும்போது குருவாலிட்டி நடக்குது. ஒரு
வெளியில வந்த பிறகு ஐயா சொன்ன மாதிரி நாற்பது ஐம்பது பேர்லாம் பிடிக்க முடியாது. அதெல்லாம் நீங்க எந்த காலத்துல எங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியல.
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
ஒருவர் தான் அணைக்க முடியும். இரண்டாவது நபர் அதை தொட்டிருந்தால் கூட அவர் வந்து விலகிடுவார்.
அப்படியா? அப்படித்தான்.
ஏன்னா ரெண்டு பேர் பிடிச்சாங்கன்னா அது டிஸ்குவாலிஃபைட், யாருக்குமே பரிசு கிடையாது.
ஆமா, மறந்தே போச்சுடா.
ஜல்லிக்கட்டு பேனை வந்து ஒரு முன்மாதிரியா வச்சுட்டு உங்கள் வதைப்படுதோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணணும்னு சொல்றோம்.
நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பிள்ளை இருக்கட்டும் பெரிய பிள்ளை இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும்.
நிறுத்திட்டாங்க, நிறுத்திட்டாப்பா. உலகத்துல வேற எல்லாத்தையும் எங்க நிறுத்திட்டீங்க, இப்ப இது மேல கை வச்சிருக்கீங்கன்னு கேக்குறேன். ஏப்பா, நான் சீனால இதை பண்ணேன், ஸ்பெயின்ல இதை பண்ணேன், இப்ப இந்தியால இதை பண்றேன்னு சொல்லுங்க.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
கொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேட்டிவ் அனிமல் ஜெனடிக் ரிசோர்ஸை அழி.
இந்த அநியாயத்தை நான் தட்டி கேட்காம விட மாட்டேன்டா. டேய்,
I am a, I am just an ordinary citizen of India who just loves animals. That's all.
Tamil Tamil தமிழ்ல பேசுமா.
And please continue your tradition, but without harming the animals or the people.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
From the beginning, I've been saying I'm very proud. I may speak in English, but I'm very proud to be in Tamil Nadu. There's
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
nothing. Sir, ஒரே ஒரு நிமிஷம்.
ஆங்கிலம் பேசுறதுனால ஒருத்தர் தமிழர் இல்லங்கிற கம்ப்ளைண்ட்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்தா பெட்டர்.
அது முடியாது, நடக்காது, நடக்கவே நடக்காது.
You know, a lot of people get drunk and participate. That is harmful to the cows and harmful to the humans also.
ஒரு பத்து நாள் விரதம் இருப்போம். சுத்தமா போய் தான் நாங்க மாடு பிடிப்போம். சுத்தம் இல்லைன்னா மாடு எங்களை குத்திரும். அதான் உண்மை.
ஏன் டென்ஷன் ஆவற? ஏன்டா இப்ப டென்ஷன் ஆவற?
அந்த காளைக்கு வந்து காயமாகி ரத்தம் வரக்கூடாதுங்க. ஒரு சொட்டு ரத்தம் விழுந்தாலே அப்படி ஒரு ரூல் இருக்கு.
அப்படி ஒரு rule இருக்கு.
அப்போஸ்
அது சாமி குத்தமா தான் பார்க்கப்படுது. அந்த காளைக்கு ரத்தம் வந்தா அந்த அந்த ஊர் காலை அந்த ஊருக்கே கெடுதல் தான் பார்க்கப்படுது.
பதறாத.
குத்தி காயம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ, கால்ல வாங்கிருக்கேன்.
வாங்கிருக்கீங்க. அது பயம் இல்ல உங்களுக்கு?
சைக்கிள் ஓட்டுறோம், கீழே விழுறோம், கால் சரி, அது மாதிரி தான் இது எங்களுக்கு.
வீர பரம்பரை சார். என்ன அஸ்தபா?
Is what will give you the courage.
Who decides uh, we are uneducated, illiterate idiots?
அவன் அப்படியே இங்கே மண்ணு.
When you talk about education, it means you are imp- you are implying we are uneducated. Who are?
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் Charles.
When you say they the solution is education, what are you implying there?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
வந்து திமிர் பிடிச்சி அடக்குனா தான் வீரம்னா அதை தாண்டி எவ்வளவு வீரங்களுக்கு அந்த விளையாட்டுகள் ஏன் முக்கியத்துவம் பெற முடியல?
விவரம் கேட்டா அதை சொல்லு, விளக்கண மாதிரி தத்துவம் பேசிட்டு இருக்காத.
We are animal activists. We are just saying that No, no, no.
You will talk about animals. You will not do anything for the animals.
No, no, we-
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கா?
Solution தெரியாது. சொல்றேன்னா.
தெரியாட்டி why do you poke your nose into our business? Why do you poke your nose into farming culture?
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
நீங்க சொன்ன மாதிரி நான் வொகேஷனல் ட்ரைனிங் சென்டர்ஸ் நடத்திட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம், நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
தொழில் ரகசியம்,
டெக்னீஷியன், கம்ப்யூட்டர் சர்வீசஸ் இதெல்லாம் ட்ரைன் பண்ற ட்ரைனிங் சென்டர் நான் வச்சிருக்கேன்.
ஏன் நீங்க கிராமத்துல இருக்க பசங்க வாழ்க்கைக்கு எடுத்து இந்த மாதிரி தெரு தெருவா அலைய விடுறீங்க?
என் ப்ரொஃபஷன் பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
நீங்க பண்றீங்க அப்படி. அதே மாதிரிதான், அதே மாதிரிதான்.
இருங்க.
இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
ஏன் சொன்ன ஓடுறக்கா?
இருங்க.
அதேதான் பாயிண்ட். என்ன பத்தி நீ பேசாத, புரியுதா?
நான் வந்து
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
நீங்க என்ன பத்தி பேசுறீங்க? ஜல்லிக்கட்டை பத்தி பேசுறீங்க.
ஒரு நிமிஷம் சார்.
உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
அப்படி பொத்தினி இல்லையா ஓரமா?
ஜல்லிக்கட்டை அழிப்பதன் மூலம் என்ன சதின்னு சொல்றேன் பாருங்க. அந்த கிராமத்துல பூச்சிக்காலை இல்லாமல் செய்ய வேண்டும்.
Master plan.
ஃப்ரீஷியன் ஜெர்சி செமன் ஊசி கொண்டு வந்து போட வைக்கணும். நம்ம மாட்டினத்தை காலி பண்ணணும்.
ஏன்டா எதுக்கு இதெல்லாம்?
இதுதான் விஷயம். புளியகுளம் காலியாகும், உம்பளச்சேரி காலியாகும், காங்கேயம் காலியாகும். இதுக்கு என்ன பண்ணலாம்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஒவ்வொரு இடத்திலும் நாட்டு பசு மாடுகளை பாதுகாக்க ஒவ்வொரு இயக்கங்களும் ஒரு அமைப்புகளும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
அது எப்படி முடியும்?
ஐயா சேனாதிபதி காங்கேய ஃபவுண்டேஷன் அவங்க காலங்காயம் காளைகளை ரிசர்வ் பிரிசர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
யார் யாவரு இன்னைக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
யாதவ சமூகத்தை சார்ந்த ஒரு நண்பர் இருக்காங்க. எல்லாம் ப்ரொஃபசர்ஸ் நிறைய படிச்சவங்க. புலிகுளத்தோட மாடு இனத்தை காக்கப்பட வேண்டும்.
யாருடா செல்லம் நீ?
நீங்க சொன்னீங்களே சேனாதிபதி, இவர்தான் அந்த சேனாதிபதி.
இது என்ன சொல்றாங்க அப்படின்னா டேமிங் ஆஃப் புல்ஸ். டேம் அப்படிங்கிற வேர்டு வந்து மீனிங் கரெக்டா டொமஸ்டிகேட். இது ஃபண்டமெண்டலி ராங்.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங்.
டேமிங் கிடையாது, it is bull baiting.
A to Z.
Bull baiting. அது ஆங்கில ஊடகங்கள் தவறா யூஸ் பண்ணலாம், ஆனா ஏறு தழுவுதல்
நான் ஏத்துக்க மாட்டேன். தப்பு தப்பு தான் அது.
டேமிங் அப்படின்னா பழக்கிறதுன்னு அர்த்தம் சார். ஆனா சாது வாக்குறதுன்னு அர்த்தம்.
ஓகே, டேமிங்னா சாது வாக்குதல். ஓகே,
ஆக்சுவலி
பெரிய பீட்டர் இவரு. ஒண்ணு தெரியும் சொல்லு, இல்லன்னா தெரியாதுன்னு சொல்லு. எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பில்டப் கொடுக்குற.
It is not a wild animal. நீங்க யானையை டேம் பண்ணலாம், சிங்கத்தை டேம் பண்ணலாம், புலியை டேம் பண்ணலாம். சோ அப்ப fundamentally this is wrong.
You are totally wrong.
நான் டைரக்டா பதில் சொல்றேன். அது டேம்ட் அனிமல் சொல்றாருல, அதை அவர் தொட்டுட்டு குத்து வாங்காம வந்துட்டாருன்னா அப்படி நாங்க வந்து உட்காந்துறோம் சார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
அது நீங்க மேல கை வச்சா குத்தி தூக்கிருங்கிறார்.
எது என்னையா பயமுறுத்துற?
சார், அதை அப்படி பழக்கி இருக்கிறாங்க முதல்ல. என்ன ஒரு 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 நிமிஷம் சார்.
ஒரு நிமிஷம்
சார், ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் sir.
As per the anatomy அது வந்து புல் அப்படிங்கிறது வந்து டொமஸ்டிக் அனிமல் தான், சரிங்களா?
சொன்னப்பல சொன்னப்பல ஓவரா ரீட் அடிக்கிற குடு.
அது வந்து ஒன்லி அந்த பொதி இழுத்துக்கிட்டு போறதுக்கு தான் உங்களுக்கு உபயோகப்படுமே தவிர ஓடுறதுக்கே உபயோகப்படாது முதல்ல.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாலு பிரீடு வந்து நம்ம ஜல்லிக்கட்டுல யூஸ் பண்றோம். புலிக்குளம், காங்கயம், உம்பளாச்சேரி, மலைமாடுன்னு சொல்லுவோம்.
அப்படியா?
ஓ, அதுவே உங்களுக்கு தெரியாதா?
காட்டுல தான் மேய்க்கப்படும். அது இருநூறு முந்நூறு மாடா இருக்கும் ஒரு ஹேர்ட்ல. அதை வந்து ரெண்டு பேர் தான் பாத்துக்குவாங்க.
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா?
ஆமா.
மூடிட்டு அழி.
மழை வந்தாலும் மழையில நனையும், வெயில் அடிச்சாலும் வெயில தான் பாத்துக்கணும். ஒரு விலங்கு வந்து அதை தாக்குனாலும் அதுதான் காப்பாத்திக்கணும். இதுதான் அதோட ஆக்சுவல் நேச்சர்.
ஐயோ, தனியை தடவோட ஆரம்பிச்சிருச்சே, நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
ஜல்லிக்கட்டு உருவானதே இந்த மாதிரி நேச்சர் இருக்கிற பிரீட்னால தான். ஜல்லிக்கட்டுக்காக வந்து காலை நம்ம யூஸ் பண்ணல, இந்த மாதிரி மாடு இருக்கிறனால தான் ஜல்லிக்கட்டு உருவாச்சு.
ஏன் அவர் திரும்ப தப்பா சொல்லிட்டு போறாரப்பா? நீ தானடா அவர் சரியா சொல்லுவாருன்னு
வந்து விட்டுட்டு அதுல ஒருத்தன் ஏறி பாயிறான். அதுக்கு வந்து புது என்விரான்மெண்டா இருக்குது.
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
ஒரு சுத்தி இவ்வளவு பேர் இருக்காங்க, இருநூறு பேர் ஆயிரம் பேர் இருக்காங்க. அதோட மனநிலை எப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா?
பாத்தியா, இவனை பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களா?
காளை மாடுகளை காயடிப்பது குரூவல்டி இல்லை.
மாடுகளோட டெஸ்டிகிள்ஸ இரண்டு கொரடுகளை வைத்து உடைப்பது.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
அத லோடு இழுக்க வைக்கிறது is not cruelty as per law.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
சூடு பண்ணி என் பேர் ஸ்ரீனிவாசனா ஸ்ரீனிவாசன் அந்த மாட்டு மேல சூடு போடுறது is not cruelty.
ஆஹா, மூணு பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது.
நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு வேணும்னா ஒரு அனிமலை கொல்றது is not cruelty. இதெல்லாம் செக்ஷன் லெவன் த்ரீல ப்ரொடெக்டட்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
அதே மாதிரி செக்ஷன் டுவெண்ட்டி எயிட்ல உங்க மதம் சொல்ற மாதிரி ஒரு மிருகத்தை கொல்றது is not cruelty.
என்னடே அறிவு இருக்கா அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு.
இதெல்லாம் not cruelty. நான் என்ன கேக்குறேன்,
நீங்க பாத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீச்சல் பழக்கப்படுத்துவாங்க.
அன்பார்ந்த பெரியோர்களே,
மைக்க மாத்தி பிடிச்சா எப்படா கேக்க எடுபட்ட போல.
சாரிண்ணே.
ரெண்டு கயிறு ரெண்டு பக்கம் பிடிச்சி இழுத்துக்கிட்டு அது இஷ்டம் இல்லாம அதை வந்து துன்புறுத்தி தான் அந்த நீச்சல் பழக்கப்படுத்துறாங்க நான் சொல்றேன்.
இவர் சொல்றாராம், வர வெக்கங்கட்ட பயல்களா உங்கடா நீங்களும் உங்களை.
இப்ப உங்க வீட்டுல இருக்கிற நாய் வந்து இஷ்டப்பட்டு தான் உங்க வீட்டுல இருக்கா?
எப்படிங்க?
உங்க வீட்டுல இருக்கிற நாய் வந்து உங்ககிட்ட இஷ்டப்பட்டு தான் இருக்கா?
ஆமாங்க.
சொல்லுச்சா உங்ககிட்ட?
அந்த நாய் வந்து ஓநாயினம், ரைட்டா? இங்கே ஜெர்மன் ஷெப்பர்ட் வளர்க்குறோம், டாபர்மேன் வளர்க்குறோம், எல்லாமே வளர்க்குறோம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த சீதோஷ நிலைக்கே ஒத்து வராத நாய் அதெல்லாம். ஆக்சுவலா அது அந்தந்த சீதோஷ நிலைக்கு தான் வாழறதுக்கு படைக்கப்பட்டிருக்கு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
நம்ம வீட்டுல வச்சு வளர்க்கக்கூடிய பெரும்பாலான நாய்கள் நம்முடைய சீதோஷ நிலைக்கு முற்றிலும் பொருந்தாத நாய்கள்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
நாங்க வந்து ரேஸ் விடல. Okay, we are not racing, we are not gaming, we are not cruelty, we are not doing anything.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல இருக்கு. சரி, இப்ப என்னடா வேணும் உனக்கு?
We are not playing with that. அதை வச்சு பணம் இல்ல.
What is a dog show? What is a dog show for?
Sambar ஆப்பு எனக்கு.
What is a dog show for?
Dog show is not cruelty, sir. Can you show any videos in dog show?
It is cruelty. இப்போ-
அடிச்சு ஒரு டாக் ஷோல ஸ்டேஜ் ஏத்த நீங்க பார்க்க முடியுமா?
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
ஜல்லிக்கட்டு வந்து அவங்க சொல்ற மாதிரி சொன்னா like it sounds very simple.
முதல்ல நீ யாரு? நீ நீ வந்து நீ யாரு? நீ எதுக்கு என்ன வந்து கேள்வி? நீ யாரு?
But then why are so many of us opposing it, and why has Supreme Court banned it?
இங்க வா. யாருக்கார?
If there's nothing wrong going on there, I just want that.
என்ன கலாச்சிட்டாராமா. Why don't you explain?
Why, would the Supreme Court ban this?
Why don't you explain what is the cruelty?
And has the Supreme Court banned anybody from owning a dog at home?
இப்ப நீ ஏன் இங்கிலீஷ்ல புளிப்பு காட்டின?
I was born in Coimbatore, studied in California.
So many things we can showcase in Tamil Nadu. We have our art, we have our temples.
இங்க ஒண்ணும் அவசரம் இல்ல, நீ தமிழ்லயே புளிப்பு காட்டு.
நீங்க எல்லாம் இங்க தான் உட்கார்ந்து பேசுறீங்க. ஜல்லிக்கட்டு நடக்குச்ச அனிமல்ஸ்க்கு குரூயல்டி நடக்கிறதா இல்லையா? Nobody knows.
காதான வந்து கத்தினுக்கிற கொசு மாதிரி சொன்னதே சொல்லு.
தமிழ்நாடோட கல்ச்சரை என்ன ஷோகேஸ் ஷோகேஸ் பண்ணுவேன் நீங்க டிசைட் பண்ணாதீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
முதல்ல நீங்க பேசுனது எதுவுமே தமிழ் கிடையாது.